வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் பதிமூன்றரை ஏக்கரில் நல்ல ஹில்ஸ் வியூவில் நல்ல ஒரு இயற்கையான சூழலில் அருமையான ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தமாக பதிமூன்றரை ஏக்கர் இருக்குது. இதில் ஒரு நாலரை ஏக்கரு நெல் விளையிற இடம், மூணு போகம் விளையக்கூடிய வயல், நாலரை ஏக்கர் இருக்குது. பக்கத்துலேயே ஆறு ஓடுறதுனால தண்ணி எப்பவும் செழிப்பாக இருக்கும். ஃபுல்லாக நம்ம இடத்த சுற்றி ஃபுல்லாகவே சோலார் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை நாலு டு அஞ்சு வருஷத்து கன்றுகள், தென்னங்கன்றுகள் இருக்குது. எல்லாமே இன்னும் ஒன்று ரெண்டு வருஷத்தில் எல்லாமே காய்ப்பு வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. நல்ல ஒரு செழிப்பான ஒரு இடம், நல்ல ஹில்ஸ் வியூவில் அருமையான இடம். அதுபோக நெல்லி இருக்குது. நெல்லி ஒரு இரநூத்தி ஐம்பது நெல்லி வச்சுருக்காங்க மரங்கள். அதுபோக ஒரு நூற்றி முப்பது எலுமிச்சை இருக்குது. தென்னை மரம் வந்து ஒரு எழுநூற்றி ஐம்பது தென்னை மரம் இருக்குது. நல்ல ஒரு அருமையான தோப்பு, நல்ல ஹில்ஸ் வியூவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் மண் ரோடு பாதையில் இந்த இடம் இருக்குது. நல்ல மலை அடிவாரத்தில் இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடம் அமையாது. நல்ல இடம், நல்ல ஹில்ஸ் வியூவில் ஒரு அருமையான இடம். இதில் பார்த்தீங்கன்னா செம்மரமும் வச்சுருக்காங்க. செம்மரம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது மரங்களுக்கு மேலே செம்மரமும் இருக்குது. எல்லாமே கன்றுகளாக தான் இருக்குது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு அருமையான இடமா இருக்கும். நல்ல ஒரு வியூ பாயிண்டில் ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கிறதுக்கு ஒரு ஏற்ற இடமா இருக்கும். இந்த மாதிரி மலை அடிவாரத்தில் ஒரு இயற்கை சூழலில் இடம் வேணும்னு நினைக்கிறவங்க நேரில் வந்து பாருங்கள். நல்ல ஒரு செழிப்பான இடம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லேபர் தங்குற மாதிரி ஒரு வீடு இருக்குது. அதுபோக ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கிணறு வந்து ரவுண்டு கிணறு, நல்ல பெரிய கிணறு, தண்ணி வற்றாது. பக்கத்துலேயே சின்ன ஆறுகள் ஓடைகள்லாம் இருக்கிறனால தண்ணி வற்றாது எப்போவுமே. நல்ல செழிப்பான ஒரு பூமி. தென்காசி மாவட்டம் புளியங்குடி பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு அடுத்தாலே ஃபாரஸ்ட்டு தான். நல்ல ஒரு செழிப்பான இடம். தோட்டம் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு அல ஒரு அருமையான தோப்பு. நெல்லி எல்லாமே, நெல்லி, தென்னை, எலுமிச்சை எல்லாமே இருக்குது. எலுமிச்சை எல்லாமே நல்லா காய்ப்பில் வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்குது. எலுமிச்சை எல்லாமே நல்லா காய்ப்பில் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அருமையான ஒரு வியூஸில் அருமையான ஒரு தோட்டம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.